ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தலைவலி வந்துருச்சுன்னா தூக்கமே வருது, ஒரு சிலர் தூக்கம் வராதனால தலைவலி வருது.
ஆமாம்,
இது ரெண்டையும் சரி பண்ணணும். இதுக்கு சித்த மருத்துவ முறையில் மூலிகைகள் என்ன இருக்கு, நீங்க எப்படி மக்களுக்கு என்ன மருந்துகளை கொடுத்து சரி பண்றீங்க?
அஞ்சு வயசு குழந்தை கூட கொடுக்கலாம் ஐயா, ஒன்றுமே ஆகாது.
அஞ்சு வயசு குழந்தை கூட சாப்பிடலாம். அவங்களே சாப்பிடும்போது நான் தான் சாப்பிட்றதுக்கு நான் தான் நல்லா இருக்கேன்ல, சாப்பிடலாம்.
ஆமாம், இருபத்தி மூணு வருஷமாக சூரியன் உதிக்க ஆரம்பிச்சுட்டா தலைவலி ஸ்டார்ட் ஆகிடும் அவங்களுக்கு.
ம் ம்
சூரியன் அஸ்தமனம் வரைக்கும் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாங்க.
ஓ,
கதவு ஜன்னல்லாம் மூடிப்பாங்க. ஏன் அப்படின்னா, நான் கிள்ளி கிள்ளி பார்த்துக்கிறேன், எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, இது நிஜம்தானா அப்படின்றேன்.
இது நிஜதானா?
என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னா, இது வரைக்கும் தலைவலி வரலையா, எப்படி இது ஒரு வேலையிலே எப்படி சாத்தியம், என்னால் நம்ப முடியல, இது கனவா நனவான்ட்டு கிள்ளி கிள்ளி பார்த்துக்கிறேன் ஐயா, எனக்கு மறுவாழ்வு கொடுத்துட்டீங்க, எனக்கு இன்னொரு ஜென்மம் பிறப்பு எடுத்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நம்முடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்து பார்த்தீங்கன்னாக்க வெங்கடேசையா இருக்காரு. ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா, இந்த தலைவலியை பற்றி பேசும்போது சொன்னீங்க, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தலைவலி வந்துருச்சுன்னா தூக்கமே வருது, ஒரு சிலர் தூக்கம் வராதனால தலைவலி வருது.
ஆமாம்,
இது ரெண்டையும் சரி பண்ணணும். இதுக்கு சித்த மருத்துவ முறையில் மூலிகைகள் என்ன இருக்கு, நீங்க எப்படி மக்களுக்கு என்ன மருந்துகளை கொடுத்து சரி பண்றீங்க?
தலைவலிங்கிறது பொதுவாக சூர்யாவர்த்தனம் சந்திராவர்த்தனம் சொல்லுவாங்க.
ம்
அதாவது ஒரு சிலருக்கு பகலில் மட்டும் வரும், இரவில் வராது.
ம் ம்
ஒரு சிலருக்கு இரவில் மட்டும் வரும், பகலில் வராது.
ம் ம்
ஒரு சிலருக்கு ஏதாவது உணவு முறையில் ஒ ஒத்துக்காத ஒவ்வாத விஷயங்கள் ஏதாச்சும் சாப்பிடும்போது தலைவலி வரும்.
ம் ம்
தலைவலிக்கு ஆயிரம் காரணம் இருக்குது, ஒன்று ரெண்டுன்னு சொல்ல முடியாது.
ம் ம்
வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் இருந்தாலும் தலைவலி வரும்.
ம்
இதுக்கு நம்மகிட்ட அற்புதமான மருந்து என்ன அப்படின்னா, இதில் அதிகமாக சேர்க்கறது நம்ம சிறுதேக்கும் சந்தனமும் செஞ்சந்தனமும் நல்ல பலன் கொடுக்கக்கூடியது.
ம் ம்
இது இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம பற்பம் செந்தூரங்கள்லாம் சேர்ப்போம்.
ம்
அது பாரம்பரியமாக பண்ணக்கூடியது.
ம்
இது அனுபவத்தில் சொல்லணும்னா நிறைய பேருக்கு சரி பண்ணியிருக்கோம். அதில் ஒரு அம்மா பார்த்திங்கன்னா வந்து இருபத்தி மூணு வருஷமாக அவங்களுக்கு வாழ்க்கையே கிடையாது, பகல் வாழ்க்கையே கிடையாது.
பகல் பகல் வாழ்க்கை கிடையாது எனக்கு சொல்ல புரியல.
இருபத்தி மூணு வருஷம்.
பகல் வாழ்க்கைன்னா?
அதாவது சூரியன் உதயம் ஆரம்பிச்சு உதிக்க ஆரம்பிச்சுட்டா தலைவலி ஸ்டார்ட் ஆகிடும் அவங்களுக்கு.
ம் ம் ம்
சூரியன் அஸ்தமனம் வரைக்கும் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாங்க.
ஓ,
கதவு ஜன்னல்லாம் மூடிப்பாங்க. ஏன் அப்படின்னா, அந்த தலைவலியை ஆரம்பிச்சுட்டா அது இன்னொரு சிம்டமும் கூட அவங்களுக்கு. ஒரு குண்டூசி சத்தம் கேட்டால் கூட ரெட்டிப்பாகும்.
குண்டூசி சவுண்டு கூட ரெட்டிப்பா கேட்குன்றீங்களா? ஆ ம்
ஆமாம், அதாவது தலைவலியோடு சேர்ந்து அந்த சத்தம் ஏதாவது சின்ன சத்தம்னா கூட அவங்களுக்கு வலி வந்து அப்படியே ரெண்டு பங்கா மூணு பங்கா அப்படியே இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும், கூட ஆரம்பிச்சிடும்.
ம் ம் ம்
அதனாலே பயந்துக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ஜன்னல் கதவு கதவு எல்லாம் தாப்பால் போட்டிருப்பாங்க.
ம் ம்
இருபத்தி மூணு வருஷம், அதாவது அவங்க ஆறாவது படிக்க ஆரம்பித்து அவங்களுக்கு கல்யாணம் ஆகிட்டு குழந்தைங்க பிறந்து என்ஜினியரிங் படிக்கிற வரைக்கும் அவங்களுக்கு இந்த தொல்லை இருந்தது, நம்மள்கிட்ட வர்ற வரைக்கும். அதுக்கப்புறம் ஒரு அண்ணன் ஒருத்தர், அவர் தான் கூட்டிகிட்டு வந்தார். உங்கள்கிட்ட மருந்து இருக்கான்னு கேட்டார்.
அண்ணா நான் முயற்சி தான் பண்ண முடியும், நீங்கள் சொல்கிறதே கம்ப்ளைண்ட்டே வித்தியாசமாக இருக்குது, பெரியவங்க கொடுத்துருக்காங்க, நான் கொடுக்குறேன், எப்படி இருக்குன்னு ஒரு ரெண்டு நாள் சாப்பிட்டு பார்த்துட்டு ப பதில் சொல்ல சொல்லுங்கள் பலனை அப்படின்னு. பொழுது போயிடுச்சு அவங்க வரும்போது. ஏன்னா இரவில் தானே அவங்க வெளியே வர முடியும், இருட்டிடுச்சு. இருந்தாலும் நைட்டுக்கு ஒரு டோஸ் எடுத்துக்கங்க, ஒரே ஒரு கேப்சூல் தான், கேப்சூல் ஃபார்மேட்டில் தான் கொடுத்தோம் அவங்களுக்கு. ஒரு டோஸ் எடுத்துக்கங்க, காலையில் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து விட்டேன். மறுநாள் காலையில் மணி ஒம்பது ஆச்சு, எனக்கு கால் வரல. இவங்க போயிட்டு ஃபோன் பண்ணுறேன்னாங்க காலையில் எழுந்த உடனே. நான் பார்த்தேன், ஒம்பது மணி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு சரி நம்மளா ஃபோன் பண்ணி கேட்போம் எப்படி இருக்குதுன்னு ஒரு ஆர்வம், ஏன்னா இருபத்தி மூணு வருஷமாக இருக்குன்னாங்களே சொல்லிட்டு ஃபோன் பண்ணி பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் கிள்ளி கிள்ளி பார்த்துக்கிறேன், எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, இது நிஜம்தானா அப்படின்றேன்.
இது நிஜதானா?
என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னா, இது வரைக்கும் தலைவலி வரலையா, ஜன்னல் கதவெல்லாம் நல்லா திறந்து வச்சுருக்கேன், நல்லா சூரிய வெளிச்சம் உள்ளே படுது, நான் வெளியவும் எட்டி எட்டி போய் பார்த்துட்டு இருக்கிறேன், தலைவலியும் வரல, சவுண்டு கேட்டாலும் அந்த ரட்டி பார்க்கல, எப்படி இது ஒரு வேலையிலே எப்படி சாத்தியம், என்னால் நம்ப முடியல, இது கனவா நனவான்ட்டு கிள்ளி கிள்ளி பார்த்துக்கிறேன் ஐயா.
ம் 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 ம்
இல்லைம்மா உங்கள் ஃபோன் காலுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், இவ்வளோ நேரம் ஒம்பது ஆயிடுச்சு, சூரியன் நல்லா வெளிச்சத்தோடு வந்துட்டுருக்குது, ஃபோன் வரலையே, சரி உள்ளே தான் இருக்கீங்களோ அப்படின்னு டவுட் வந்துடுச்சு, அதனால தான் ஃபோன் பண்ணேன்னு.
ம்.
எனக்கு மறுவாழ்வு கொடுத்துட்டீங்க, எனக்கு இன்னொரு ஜென்மம் பிறப்பு எடுத்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இதை விட ஹைலைட் என்னன்னா, அந்த அம்மாவுக்கு உடம்பு சரியான உடனே அந்த தலைவலி போன உடனே பகல் வாழ்க்கை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரே வாரத்தில் அவங்க தம்பிக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் கல்யாணத்தையே முடிச்சிட்டாங்க ஒரு வாரத்திலே
ஓ, அந்த அளவுக்கு தைரியமும் மன தைரியம் எல்லாமே வந்துருச்சு.
வந்துடுச்சு. ஆமாம், அந்த ஒரே வித்தின் ஒன் வீக்கில் அவங்க பொண்ணுக்கு அந்த தம்பிக்கு வந்து பொண்ணை பார்த்து கல்யாணமே டைரெக்டாக கல்யாணமே பண்ணிட்டாங்க அவங்க.
சூப்பர். ஆ ம் ம் ம்
அந்த அளவுக்கு இது, ஏன்னா மறக்க முடியாது அந்த விஷயத்தெல்லாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. அந்த மருந்தை பார்த்துடலாமா?
நல்லா இருக்காங்க.
அந்த மருந்தை பார்த்துடலாமா?
ஆ பார்க்கலாம் ஐயா.
இல்லை, இதுதான் அந்த மருந்து. சொல்லுங்கய்யா.
காலை மாலை ரெண்டு வேளையும் எடுக்கலாம், ஒரு கிராம் ஒரு கிராம் எடுக்கலாம்.
ஒரு கிராம் ஒரு கிராம்.
ஆமாம், அல்லது இரவில் கூட ஒரு வேளை எடுத்தால் கூட போதும்.
ஆ போதும்.
ஆமாம், கேப்சூல் வந்து ரெண்டு எடுக்கணும் ஐயா.
இந்த கேப்சூல்னா எத்தனை எடுக்கணும் ஐயா? எப்படிப்பட்ட ஒற்றை தலைவலி, ரெட்டை தலைவலி எதுவாக இருந்தாலும் சரி,
ஆமாம் ஆமாம், காலையில் ரெண்டு, நைட்டுக்கு ரெண்டு, எதுவாக இருந்தாலும் சரியாகும் ஐயா.
மைக்ரைன் கிரைன் எது இருந்தாலும் சரி, ரெண்டு ரெண்டு எடுத்துக்கணும்.
ஆமாம் ஐயா,
சூப்பருங்க ஐயா, சூப்பருங்க ஐயா. இதை நாம் ஆமாம், இது இதை நாம் சாப்பிட்டு காமிக்கலாமா நேர்களே?
ஏன்னா இது வந்து ஐநூறு மில்லிகிராமு, அதனால் ரெண்டாக எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். தாராளமாங்க ஐயா.
இது நாங்களும் சாப்பிட்டு காமிக்கிறோம் பாருங்க நேர்களே. நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட போகிறோம் ஐயா. இது சாப்பிட்டா எனக்கு தலைவலி இல்லை, தூக்கம் நல்லா வருது, சைடு எஃபெக்ட் இல்லைல்ல, ஒன்றுமே இல்லைங்க.
சைடு எஃபெக்ட்லாம் ஒன்றுமே இல்லைங்க ஐயா.
எனக்கு சாப்பிட்லாம்.
அஞ்சு வயசு குழந்தை கூட கொடுக்கலாம் ஐயா, ஒன்றுமே ஆகாது.
அஞ்சு வயசு குழந்தை கூட சாப்பிட்லாம். அவங்களே சாப்பிடும்போது நான் சாப்பிட்றதுக்கு நான் நல்லா இருக்கேன்ல, சாப்பிட்லாம்.
ஆமாம்,
ரெண்டு பேரும் கூட்டாச்சு.
ம் நல்லா இருக்குயா. இப்போ இது மாதிரி ஒரு நாளைக்கு எத்தனை கேப்சூல் சொன்னீங்க?
காலையில் ரெண்டு. ரொம்ப பிரச்சனை அதிகமாக இருக்குன்னா காலையில் ரெண்டு, நைட்டுக்கு ரெண்டு.
ம்
இல்லைன்னா ஒன்று ஒன்று எடுத்தால் கூட போதும்.
போதும்.
அதோட வேலையை அது செய்யும்.
ம் ம் ஏன் இல்லையா உங்களுக்கு மைக்ரேன் இருக்கா?
ஆமாம்.
பல வருஷமா இருக்கா? ரொட்ட தலைவலி ரட்ட தலைவலி இருக்கா? இல்லை காது காது சார்ந்த பிரச்சனைகள், கொயின்னு இருக்குது, தூக்கம் இல்லை, நிம்மதி இல்லை, பயம் இருக்குது, மன அழுத்தம் இருக்குன்னு சொல்கிறீங்களா? இந்த மருந்து அற்புதமாக வேலை செய்யுங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவோம். மீண்டும் இன்னொரு அருமையான பதவியில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாகிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.